Inside tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிகப்பெரிய தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்லி அந்த தரப்பில் நானூறு நானூறு ஜெயிக்கும்னு சொல்லி அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. இதே இந்திய கூட்டணி சைடில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வராது, முழுக்க நாங்கள் தான் வர, பிஜேபி சுத்தமாக வராது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கருத்து கணிப்புகள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிஜேபி அகேன்ஸ்டாக வந்தது. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஆதரவாக வந்தது. இப்போ எலெக்ஷன் முடிவு பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து அவங்களும் மூணாவது டைமாக ஆட்சி அமைக்க போகிறாங்க. சில தமிழகத்தில் நடந்த குளறுபடிகள் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அன்புமணியோட ஒய்ஃபு அவங்க வந்து நம்ம இதில் போயிட்டா கடைசியில் அது போயிடுச்சு. ஒரே ஒரு சீட் வரதா வந்து பாஜக கூட்டணி அந்த கூட்டணி அதுவும் போயிடுச்சு. அதே மாதிரி ADMK ல ADMK ல எதுவுமே இல்லை. அதே மாதிரி எடப்பாடிக்கு இது வந்து எதுவுமே இல்லை. இதுக்கெல்லாம் யாரு காரணம் கேட்டிங்கன்னா பிஜேபி எங்கே தப்பு செஞ்சது அப்படின்னா இந்த அண்ணாமலை இந்த அண்ணாமலையுமே இந்த எடப்பாடியும் தான் வந்து இந்த குளறுபடிக்கே காரணம். இப்போ அவங்கள்ட்ட எங்கொண்டே மூஞ்சி வச்சுருக்காங்க தெரியல. இவங்ககிட்ட என்ன இனத்தை க இது பண்ணிட்டு போகிறாங்க. அதே ஏடிஎம்கே கஷ்டப்பட்டு காப்பாற்றுனது, அதை கொண்டு வளர்த்துனது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், அடுத்து ஜெயலலிதா. ஒன்றும் இல்லாமல் குறுக்க வந்து பூந்து இந்த எடப்பாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெரிய என்ன சொல்கிறதில்ல அண்ணாமலை கூட சண்டை போட்டு ரெண்டு பேருமே வந்து இப்போ ஏடிஎம்கேனுடைய இதை சுத்தமாக தொடச்சி வச்சுருக்காங்க. ஒன்றரை கோடி தொண்டர்கள் மத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களெல்லாம் வந்து சுத்த ஒரு கூமட்டை பண்ணிட்டார் இந்த எடப்பாடி. பன்னீரையும் விட்டுறக்கூடாது, எல்லாம் அனுசரித்து போய் ஒரு இந்த கட்சி உருவாக்குறது எவ்வளோ ஒரு கஷ்டம். ஒரு இந்த அளவுக்கு கட்சி கண்டிப்பாக கொண்டே வர முடியாது. இந்த கட்சிக்கு உருவாக்கி த அழகாக ஒரு கையில் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த எடப்பாடி பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சொத்து இருக்காப்புல. இதே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அரசியல் தெரியாது, இதுதான் சொல்கிறது. அது எது எதாக இருந்தாலும் ஒரு அனுசரிச்சு போவாங்க. அவர் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இதுக்கு காரணமே தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு போனது காரணமே அண்ணாமலைன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கூட்டணியிலிருந்தே வந்து அவங்கள அந்த கூட்டணியில் இருக்கையில் வந்து இதெல்லாம் அண்ணாமலை அண்ணா அண்ணாதுறையில் தப்பாக பேசினா அவங்க என்ன விடுவாங்க, அந்த கூட்டணி அவங்க வந்து பண்ண தான் செய்வாங்க. இரண்டு பேர்லையும் தப்பு இருக்குது. அதே அதை அதை பற்றி சொல்ல போனால் அப்படியே இல்லை. இவங்க கூட்டணி மட்டும் இருந்தாங்கன்னா குறைந்த இருபதுக்கு இருபது சுத்தமாக இருபது தொகுதி வந்திருக்கு. இந்த நாமக்கல், விழுப்புரம், திருப்பூர், மதுரை, ஆரணி, உங்களுக்கு சேலம், கள்ளக்குறிச்சி, சிதம்பரம், பொள்ளாச்சி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, தென்காசி, கடலூர், இது மாதிரி நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இவங்கள்ட்ட கூட்டு அந்த கூட்டணி இருந்தால் அந்த வாக்கு வித்தியாசம் சேர்த்து அப்படின்னா குறைஞ்சது பிஜேபி கூட்டணி இருபத்தஞ்சு இடம் வந்திருக்கு. இவங்க என்ன விளையாட்டுத்தனமா ஒரு அரசியல் உருவாக்குற அரசியல் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டம். ஏன்னா அந்த திமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அதாவது அரசியல்னா முழுசாக கற்றுக்கிட்டது வந்து உண்மையை சொல்ல போனால் திமுக கட்சியில் தான். ADMK கூட அந்த அளவுக்கு இல்லை.
பிஜேபி சுத்தமாக இல்லை. அடிமட்ட தொண்டர்லேருந்து திமுக வேலை செய்வான், அடிமட்ட தொண்டர்கள் திமுக கட்சிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை தொண்டர்லாம் எல்லாம் கரெக்டாக அவங்க வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இதே ஜெயலலிதா இருந்தப்போ எம்ஜிஆர் இருந்தப்போ ஓரளவுக்கு இருந்தது. எடப்பாடியில் எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல. ஒரு ஒரு முக்கியமான சட்டசபை தேர்தலையும் சரி, இப்போ நடந்த பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா சென்னையில ஒரு கூட்டங்கள் நடந்தது, அதிகம் நடந்தது ADMK கூட்டணி பார்த்துருக்க முடியாத கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்லாம். இந்த திமுகலாம் மூளைக்கு மூளை எங்கெங்கே ஒரே நாளை பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல அஞ்சு வந்து கூட்டங்கள் நடக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதை சந்தித்து விஷயத்தை சொல்லி அவங்களாம் வந்து வாக்குகள் கேட்டாங்க, மீட்டிங் போட்டு எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இவங்கெல்லாம் எங்கே எப்படி சும்மா வந்த கட்சி தானே இந்த எடப்பாடிக்கெல்லாம் அவ்வளோ ஒரு அசால்ட்டாக இருந்து இப்போ வந்து எப்படி இவங்க இது பண்ணுவாங்க தெரியல. எடப்பாடியெல்லாம் உண்மையிலே என்ன சொல்கிறது இல்லை, உண்மையிலே அவரெல்லாம் அறிவில்லாதான் சொல்ல முடியும். அறி அண்ணாமலையும் எடப்பாடியும் பார்த்தீங்கன்னா தான் இதுக்கு வந்து முழு முழு காரணம். இதே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கூட்டணி சேர்ந்து அந்த கூட்டணியாக இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருபது இருபத்தஞ்சு தொகுதி வந்திருக்கு. இதெல்லாம் வந்து கீழ்மட்டத்தில் இருக்கிற தொண்டர்கள் வந்து யாருமே வந்து நம்ம அதை இது பண்ணுறதில்ல. இதே திமுகவில் பார்த்தீங்கன்னா அத்தனை தொண்டர்கள் வந்து தலைவர்லேருந்து எல்லாமே தெரியும், எல்லாம் அவங்க வந்து அரசியல் என்ன அப்படின்னு கரைச்ச குடிச்சு அவங்க எப்படி பண்ணணுமோ கரெக்டாக கொண்டு வந்து மக்கள் மட்டும் பொய்யா இருந்தாலும் உண்மையாக்கிடுவாங்க. இவங்க வந்து உண்மையே சொல்ல தெரியாத ஆளுகள் இந்த பிஜேபியுமே ஏடிஎம்கே கூட்டணியில் ஏடிஎம்கே கூட்டணிக்கு தொண்டர்கள் கேட்டால் அவங்கள வந்து சரியாக பயன்படுத்திக்க தெரியல இந்த எடப்பாடிக்கு. ஏன்னா அவனையெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை அந்த தொண்டர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியல. ADMK தொண்டர்கள்லாம் வாக்கு சதவீதம் பார்த்தா ஓரளவுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் தான் கம்மிங்கிறாங்க. உன்னை முழுசாக உன்னை மேல்த்து தெரியும். இவங்க வந்து உனியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் நல்லா திட்டமிட்டு பண்ணாங்கன்னா செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இதுலேயே அவங்களுடைய தொண்டர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து அவங்க மனசு விட்டுருவாங்க, நீ இது ஆகாது ஏடிஎம்கேல வந்து எடப்பாடி இல்லை அப்படிங்கிறவங்க அவங்க வந்து வேற கண்ணோட்டத்தில் போவாங்க. இதே பிஜேபியிலேருந்து இப்போ தான் உருவாக்கிட்டு வராங்க. பிஜேபிலேருந்து மிகப்பெரிய ஒரு சொல்ல, அதாவது அந்த குறிப்பிட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் முழு அரசியல்வாதிகள் கிடையாது. மற்ற வே பிஸ்னஸ் மற்ற எல்லாம் பார்த்துட்டு படம் அவங்க வந்து முழு அரசியல் இல்லை. திராவிட முன்னேற்றங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கலைஞரால் வளர்த்து விடப்பட்ட மிகப்பெரிய ஒரு அரசியல் தெரிஞ்ச தொண்டர்லேருந்து எல்லாம் அரசியல் பண்ணுறதுனால தான் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அவங்க இந்த இடத்துக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அரசியல் பண்ண தெரியல. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கட்சியே பிஜேபி பிஜேபி வளர்ந்து வர வச்சு உனிமேல் வளருது போகுது, அது வேற. ADMK இருந்த கட்சியை வந்து முடிச்சு விட்டது இந்த எடப்பாடி தானே. என்ன ரெண்டு பேரும் என்ன சும்மா போய் என்ன போய் முடிச்சிருந்தாங்கன்னா இந்த தோல்விக்கு இந்த காரணம் வந்திருக்காது. இந்த தோல்விக்கு காரணம் முழுக்க முழுக்க அண்ணாமலையும் எடப்பாடியும் தான், வேற யாரும் காரணம் இல்லை. நன்றி, வணக்கம்.